அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ், பகழிக்கூத்தர் எழுதிய திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இரண்டாவது பருவமாக செங்கீரை பருவத்தினுடைய செயல் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் ஏற்கனவே ரெண்டு மூணு செயல் பார்த்தாச்சு. இனிய இன்றைய பதிவு செங்கீரை பருவ செய்யுள் பாடல். வீராட வெங்கதிர் புகர் முக கூரிலை மிகுத்தவே உரை கழித்து வெவ்வாய் பிளந்து சிறு கண்வேர் இடாக்கினிகள் விளையாட வெம்கவந்தம் மாறாட முதுகட்டி உயிர் பிடரி கரிய நிற மரளி இரு கை சலித்து மன்றாட உடல் விழி குரிசில் கொண்டாட நெடு மகா முகடு இடைவெளியற வாராட அம்பொன் கிரீடம் பறித்து அழகை பந்தாட விந்தடாவி பாலை கிளத்தி முக்கவரிலை சூலம் பசுங்கொழு குருதி வெல்ல சேராட வென்று சிறு முறுவலாடும் குமர செங்கீரை ஆடி அருளே செந்நிற குடுமி வெண் சேவர் பாதகையால் செங்கீரை ஆடி அருளவே என்று சொல்லக்கூடிய பாடல். இதில் இந்த பாட்டு உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிரித்து படித்தா எளிமையாக இருக்கும். இதனுடைய தெளிவுரை: கொடிய வாயினை திறந்து சிறு கண்களை உடைய இடாக்கனி என்னும் பேய்கள் விளையாடவும், தலையற்ற முண்டங்கள் தலைகீழாக நின்று ஆடவும், எருமைக்கடாயின் உயர் பிடரியில் அமர்ந்து செல்லும் கரிய நிறமுடைய யம யமன் யமன்னா யமன் உயிர்களை கவர்தலில் இருகை சலித்து சலித்து போதும் என என மன்றாடி நிற்கவும், அசுரர்கள் அழிதலினால் ஆயிர ஆயிரங்கண் கண்ணோன் இந்திரன் மகிழவும், பரந்த வானத்தில் இடைவெளி இல்லாது பருந்துகள் பறந்து நிற்கவும், அசுரர்களின் அழகிய பொன்மயமான கிரீடங்களை தாங்கி பேய்க்கூட்டங்கள் பந்தாடவும், மழைக்காட்டு பாலைநில தெய்வமாகிய கொற்றவையின் முத்தலை சூலம் குருதி வெள்ளத்தில் மூழ்கி சேறாக்கவும் பெருமையோடு கூடிய சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் வீசும் கூரில வேல் உரையிலிருந்து நீங்கி புன்முறுவல் பூத்து விளங்கும் முத்துக்குமரனே, செஞ்சிற உச்சிக்கொண்டையும் வெண்ணிற உடலையும் உடைய சேவற்கொடியோனே, திருச்செந்தூர் முருகப்பெருமானே, செங்கீரை ஆடி அருளே என்று சொல்லக்கூடிய இதனுடைய சிறப்புரை கொடுத்துருக்கு. இதனை அடுத்த செயல் இதனுடைய தொடர்ச்சியாக ஒரு நாலு வரி மட்டும் இருக்குது. அந்த அதை மட்டும் செயலை மட்டும் வாசிக்கிறேன், மீதி அடுத்த பதிவில் பார்ப்போம். மகர சலராசிதனில் வருணன் வந்து அடி பரவி வைத்த மணி முத்து மாலை வட பூதலத்தில் விழும் அருவியென உத்தரிக மார்பில் ஆடு ஆடும் ஆடி மண்ணும் என்று சொல்லக்கூடிய செயல் இரண்டு வரிகள் இருக்குது. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். இதையும் மேற்கூறிய படங்களையும் பாருங்கள். நன்றி.